கடலூரிலிருந்து பழனி வழியாக கோயம்புத்தூருக்கு மிக விரைவில் புதிய ரயில் சேவை துவங்கப்பட இருக்கின்றதா? ஆமாம், மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில்களை கடலூர் துறைமுகம் மற்றும் கோயம்புத்தூர் வரை நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டம் பரிந்துரை செய்திருப்பதாக ஒரு தகவலானது வெளியாகி இருக்கின்றது. மேலும் இதற்கு கோயம்புத்தூரில் ஒரு ரயிலுடன் பெட்டி பகிர்மானமும் செய்ய உள்ளனர். எந்த ரயில் அது? இந்த ஒரு தகவல் எந்த ஒரு மீட்டிங் மூலமாக தெரிய வந்தது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைலா பார்க்கலாம். சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரீசெண்டா சேலம் ரயில்வே கோட்டத்தில் டிஆர்யூசிசி மீட்டிங் ஆனது நடைபெற்றது. இந்த டிஆர்யூசிசி மீட்டிங் பாத்தீங்கன்னா வருடந்தோறும் நடைபெறும். இதுல பல்வேறு பகுதிகள் வந்து பல்வேறு விதமான ரயில் தேவைகள் குறித்தான கோரிக்கைகளை முன்வைப்பாங்க. இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். அதாவது கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் மீட்டர் கேஜ் ரயிலை மீண்டும் ஈரோட்டிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு கோவை வழியாக இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். அதே போலதான் மற்றொரு கேள்விக்கு மற்றொரு வித்தியாசமான பதிலானது வந்திருக்கின்றது. ஆனால் இந்த பதில் சற்றும் எதிர்பாராத ஒன்று அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காரைக்கால் கோயம்புத்தூர் இடையே ஒரு புதிய ரயிலை இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்த நிலையில் அதற்கான பதில் எப்படி வந்திருக்குன்னா, ஏற்கனவே எர்ணாகுளம் காரைக்கால் இடையே தினசரி ரயில் இயக்கப்பட்டு வருவதாகவும் இந்த ரயில் கோயம்புத்தூரை இணைப்பதாகவும் ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாங்க. மேலும் அடிஷனலி பாத்தீங்கன்னா கடலூர் துறைமுகத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு நேரடி ரயில் இயக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே கடலூர், சிதம்பரம் போன்ற பகுதிகளிலிருந்து ஒரு கோரிக்கை பல வருடங்களாகவே இருக்கின்றது. கோயம்புத்தூர் மயிலாடுதுறை இயக்கப்படும் ஜன் சதாப்தி ரயிலை சிதம்பரம் அல்லது கடலூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. ஆனால் அதற்கு வாய்ப்புகள் இல்லை என்கிற ஒரு பதிலை ஏற்கனவே சேலம் கோட்டம் சார்பாக வெளியிட்டாங்க. ஏனென்றால் போதுமான நேரம் இல்லாததால் இந்த ரயிலை மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரத்துக்கோ அல்லது கடலூருக்கோ நீட்டிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதிலை தான் பல வருடங்களாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. அது வாய்ப்பில்லாத ஒன்று அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்நிலையில தான் தற்போது இந்த ஒரு பரிந்துரை திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக தெற்கு ரயில்வே தலைமையகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு பரிந்துரை தான் மயிலாடுதுறை தஞ்சாவூரிடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி பாசஞ்சர் ரயிலினை கோயம்புத்தூர் வரை நீட்டித்தும் மறுமார்க்கத்தில் கடலூர் வரை நீட்டித்தும் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த பரிந்துரை பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருடங்களாகவே மூன்று வேரியன்ட்ல போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் சர்வீஸை மயிலாடுதுறையிலிருந்து பழனி வரைக்கும் ஆப்ரேட் பண்ண பிளான் பண்ணாங்க. அண்ட் ரீசென்ட்லி போன வருஷம் பாத்தீங்கன்னா இதே ட்ரெயின் சர்வீஸை மயிலாடுதுறையிலிருந்து ஈரோட்டுக்கு பாத்தீங்கன்னா பழனி, பாலக்காடு, கோயம்புத்தூர் வழியாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. இந்நிலையில தான் இந்த வருடம் ஒரு மாறுபட்ட பரிந்துரையாக கடலூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு இந்த ரயிலை இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்போது five six eight zero one five six eight zero two என்கிற எண்ணில் மயிலாடுதுறை தஞ்சாவூர் மற்றும் தஞ்சாவூர் மயிலாடுதுறை இடையே ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்படுகின்றது. மயிலாடுதுறையிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு காலை எட்டு ஐம்பதுக்கு செல்கிறது. மீண்டும் அதே ரயில் தஞ்சாவூர்லேருந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு நாற்பது மணிக்கு மயிலாடுதுறைக்கு வந்து சேர்கின்றது. எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயில தான் இரு புறத்திலும் நீட்டிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலாக. அதன்படி திருச்சிராப்பள்ளி கோட்டத்தால் அனுப்பப்பட்டுள்ள நேரம் எப்படி இருக்கும்னா, கடலூர் துறைமுகம் கோயம்புத்தூர் மார்க்கத்தில் கடலூரிலிருந்து தினமும் காலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படும் வகையிலும், சிதம்பரத்திலிருந்து ஐந்து மணிக்கும், மயிலாடுதுறையில் ஆறு மணிக்கும், தஞ்சாவூரில் எட்டு மணிக்கும், திருச்சிராப்பள்ளியில் ஒன்பது முப்பதற்கும், திண்டுக்கல்லில் பதினொன்று மணிக்கும் என புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திருச்சி கோட்டத்தினால் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
மறுமார்க்கத்துல கோயம்புத்தூரிலிருந்து காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு திண்டுக்கல்லிலிருந்து மாலை நான்கு மணிக்கும், திருச்சிராப்பள்ளியில் ஐந்து இருபதற்கும், தஞ்சாவூரில் ஆறு இருபத்தி ஐந்திற்கும், மயிலாடுதுறையில் எட்டு நாற்பத்தி இரண்டிற்கும், சிதம்பரத்தில் ஒன்பது ஐம்பத்தி இரண்டு மணிக்கும் என புறப்பட்டு கடலூர் துறைமுகத்திற்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும் வகையில இந்த ரயிலுக்கான அட்டவணையை திட்டமிட்டு திருச்சிராப்பள்ளி கோட்டம் பரிந்துரையாக அனுப்பியிருக்கிறாங்க. கடலூரிலிருந்து கோயம்புத்தூர் வரை இந்த வழித்தடத்தில் மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ரயிலை இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. பத்து முன்பதிவில்லாத பெட்டிகள் மற்றும் இரண்டு அன்ரிசர்வ் சேர்த்து பனிரெண்டு பெட்டிகளுடன் முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயிலாக இந்த ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தை பொறுத்தவரை மயிலாடுதுறை தஞ்சாவூருடைய இயக்கப்படும் பாசஞ்சர் ரயில தான் இருபுறத்தில் நீட்டிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இதனால மயிலாடுதுறை தஞ்சாவூருடைய உள்ள அனைத்து நிலையங்களில் இந்த ரயில் நிற்கும். கூடுதலாக கடலூர் துறைமுகம் மயிலாடுதுறைக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் பரங்கிப்பேட்டை, சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில் ஆகிய நிலையங்களில் நிறுத்தம் வழங்குவதற்கும், அதே போலவே தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் பூதலூர் மற்றும் திருவெறும்பூரில் நிறுத்தம் வழங்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. இது திருச்சிராப்பள்ளி கோட்டத்தினால் அனுப்பப்பட்டுள்ள பரிந்துரை என்பதனால திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் உள்ள நிறுத்தங்கள் மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை கோட்டமோ பாலக்காடு கோட்டமோ சேலம் கோட்டமோ இது தொடர்பான தகவல் இதில் குறிப்பிடப்படவில்லை. இப்போ நீங்க ஒரு கேள்வியை கேட்கலாம். அந்த ரயில் தான் கடலூர் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு செல்கிறது. மீண்டும் மறுமார்க்கத்தில் எப்படி கோயம்புத்தூர்லேருந்து காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க எழுப்பலாம். இதுல தான் பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் வச்சிருக்காங்க. அதாவது ரேக் ஷேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. Five six six zero four five six six zero three என்கிற எண்ணில் ஷோரனூர் கோயம்புத்தூர் இடையே ஒரு பாசஞ்சர் ரயிலானது ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுடன் இந்த கடலூர் துறைமுகம் கோயம்புத்தூர் ரயிலை பெட்டி பகிர்மானம் செய்து இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதாவது ஷோரனூர்ல இருந்து காலை எட்டு இருபது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் கோயம்புத்தூருக்கு காலை பதினொன்று ஐந்து மணிக்கு வந்து சேர்கின்றது. மீண்டும் அதே பெட்டிகள் கோயம்புத்தூர்ல இருந்து காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு கடலூர் துறைமுகத்துக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும் வகையிலும், மீண்டும் மறுமார்க்கத்தில் மற்றொரு பெட்டிகள் கடலூர் துறைமுகத்திலிருந்து காலை நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்டு கோயம்புத்தூருக்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு சென்று மீண்டும் கோயம்புத்தூரிலிருந்து மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு இரவு ஏழு ஐந்து மணிக்கு ஷோரனூர் சென்று சேரும் வகையில இந்த ரயிலுக்கான ஒரு பெட்டி பகிர்மானமாக இதை திட்டமிட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் இந்த ஒரு கூட்டத்தை, அதாவது டிஆர்யூசி மீட்டிங்ல இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு தான் மயிலாடுதுறை தஞ்சாவூர் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலினை ஒரு மார்க்கத்தில் கடலூர் துறைமுகம் வரையிலும் மறு மார்க்கத்தில் கோயம்புத்தூர் வரையிலும் பழனி பொள்ளாச்சி வழியாக நீட்டிப்பதற்கு பரிந்துரை திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் சார்பாக அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஒரு பயணிகள் ரயிலை பழனிக்கோ பொள்ளாச்சிக்கோ அல்லது கோயம்புத்தூருக்கோ நீட்டிக்க வேண்டும் என்று பல வருடங்களாகவே இந்த பகுதி மக்கள், அதாவது டெல்டா பகுதி மக்கள், திருச்சிராப்பள்ளி பகுதி மக்கள் வந்து ஒரு கோரிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்காங்க. அது தொடர்பாக தான் கடந்த மூன்று ஆண்டுகளாகவே இந்த ஒரு பரிந்துரையான அனுப்பப்பட்டு வருகின்றது. முதல் முறையாக பழனிக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டாங்க. இரண்டாவதாக பாலக்காடு வழியாக ஈரோடுக்கு இயக்க திட்டமிட்ட நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக கோயம்புத்தூருக்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த முறை இதற்கான ஒப்புதல் வழங்கப்படும் பட்சத்தில் இந்த ரயில் குறித்தான அறிவிப்புகள் வெளியிடப்படும். பொதுவாகவே கடலூர் சிதம்பரம் பகுதி மக்களிடையே நீண்ட நாட்களாக ஒரு கோரிக்கை இருந்து வருகின்றது. கோயம்புத்தூருக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. எனவே அதனையும் பரிசீலனை செய்து அந்த பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த ஒரு ரயிலை இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க.
இந்த ஒரு தகவல் தெற்கு ரயில்வே சேலம் கோட்டத்தின் சார்பாக டிஆர்யூசிசி மீட்டிங்கில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு பதிலாக வழங்கப்பட்டுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. இந்த ரயில் இயக்கப்படும் பொழுது கண்டிப்பாக அதிக அளவிலான பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு ரயிலாக அமையப் போகின்றது. தற்போது இந்த ஒரு பரிந்துரை தெற்கு ரயில்வேயின் தலைமையகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பி அதற்கான ஒப்புதல் வழங்கப்படும் பொழுது இந்த ரயிலின் இயக்கம் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும். அப்போதுதான் இது தொடர்பான முழு தகவல் நமக்கு கிடைக்கப்பெறும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.